வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இனியவை 40. இனியவை 40 எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் 11. அந்த அறநூல்கள் 11ல் நம்ம வாழ்க்கையில் அறத்தை செய்தால் நல்லது, அறமல்லாததை செய்தால் கெட்டது அப்படின்னு அற இலக்கியங்கள் நமக்கு போதிக்குது. சரி, இப்போ அந்த வகையில் நீ இப்படிப்பட்ட அறங்களை செய்தால் நல்லது, அதே சமயத்தில் வாழ்க்கையில் என்னென்ன செயல்கள் உனக்கு இனிமையை தரும் என்பதை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த இனியவை 40. கடவுள் வாழ்த்து பாடலோட மொத்தம் 41 பாடல்களை கொண்டது. என்னுடைய ஆசிரியர் பூதம் ஜெயந்தனார். இப்போ இந்த இனியவை 40ல் 36 பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களையும் 3 இனியவை சொல்லுகிறது. ஒரு 4 பாடல்களில் தான் 4 இனிய செயல்களை சொல்லுகிறது. சரி, இப்படிப்பட்ட இனியவை 40ல் ஒரு 3 பாடல்கள். இந்த 3 பாடல்கள் வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் எப்படிப்பட்ட செயல்பாடுகள் இனிமையை தரும் என்பதை பற்றி சொல்லுகிறது. இப்போ முதல் பாடல் நம்ம பார்த்தோம்னா, பிச்சை புக்கு ஆயினும் கற்றல் மிக இனிதே. அதாவது பிச்சை எடுத்தாவது வாழ்க்கையில் நாம் கல்வி கற்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வி தற்போது இல்லை என்றாலும் பிற்காலத்தில் உனக்கு நன்மையை தரும், இனிமையை தரும். அப்படிப்பட்ட கல்வி நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே. அப்படிப்பட்ட கல்வி உனக்கு சபையில் யாராவது கேள்வி கேட்கும்போது அந்த கல்வியை நீ நினைவில் வைத்துக்கொண்டு பதட்டப்படாமல் நீ சொன்னா அப்படிப்பட்ட கல்வி உனக்கு இனிமையை தரும். முத்து ஏர் முறுவலார் சொல் இனிது. முத்து போன்ற பற்களை கொண்ட பெண்களுடைய சொற்கள் கேட்கும்போது இனிமையாக இருக்கும். அதை விட இனிமையாக எது தெரியுமா? ஆங்கு இனிதே தெற்றவும் மேலாயார் சேர்பு. சரி, இப்போ இந்த முத்து போன்ற பற்களை கொண்ட பெண்களுடைய சொற்கள் இனியது. அதை விட இனியது எது தெரியுமா? மேலாயார், அதாவது உயர்ந்தவர்கள், நல்ல குணநலம் கொண்டவர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், அவங்க கிட்ட ஏற்படக்கூடிய நட்பு, அவங்க கிட்ட கலந்து உரையாடும் போது நமக்கு மிக மிக இனிமையாக இருக்கும் என்று இந்த பாடலில் சொல்கிறார். இது ஒன்றாம் பாடலில் சொல்கிறார்.
சரி, அதுக்கடுத்து நம்ம பாடல் பார்த்தோம்னா, குழவி தளர் நடை காண்டல் இனிது. குழவி அப்படின்னா குழந்தை. அந்த குழந்தை தத்தி தத்தி நடந்து போகும்போது பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கும். ஏன்னா இதை பார்க்கக்கூடியவர் தாய் தான். சரி, இந்த இனிமையான செயல்களை நாமும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தையினுடைய நடை, முதல் முதல் நடக்கக்கூடிய நடை அழகானது. அவர் மழலை கேட்டல் அமிழ்தினும் இனிது. அப்படிப்பட்ட அந்த குழந்தையினுடைய வார்த்தைகள் தப்பு தப்பாக தான் பேசும், தவறாகத்தான் பேசும், உச்சரிப்பு முறையெல்லாம் தப்பு தப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த பேச்சை கேட்பது அமிர்தத்தை காட்டிலும் ரொம்ப இனிமையாக இருக்கும். அமிர்தம்னா சாகாத மருந்து, அது ரொம்ப இனிமையான மருந்து. அப்படிப்பட்ட மருந்தை காட்டிலும் இனிமையை குழந்தையினுடைய பேச்சுக்கள் நமக்கு இனிமையை தரும். வினையுடையான் வந்து அடைந்து வெய்து ஊறும் பொழுது மனநம் அஞ்சன் ஆகல் இனிது. அதாவது ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் செய்யும்போது நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அப்போது நல்லது வரும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். தீயது வரும்போது அதை பார்த்து பயந்து விலகி போயிடுவான். அப்படி ஒரு செயலை செய்யும்போது அதற்கு எதிர்மறையான இப்போ நஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த நஷ்டம் வந்த உடனே அதை விட்டு உடனே விலகிடக்கூடாது. நாம் செய்த செயல்பாடை அது சரியாக மாற்றணும், லாபமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு மன உறுதி தான் ரொம்ப இனிமையானது. அதுக்கடுத்து மூன்றாவது பாடல்.
நட்டார்ப் புறங்கூறான்.
வாழ்தல் நனியினிது. உன்னுடைய நட்புக்குரியவர்கள்கிட்ட நீ அவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் உனக்கு ரொம்ப இனிமையானது. ஏன்னா நண்பர்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்கும்போது அழகாக பேசிட்டு முன்னாடி அழகாக இனிமையாக பேசிட்டு பின்னாடி வந்து அவன் வந்து இப்படிப்பட்டவன் அப்படின்னு அவனை பற்றி அவதூறாக பேசுறதெல்லாம் வந்து நமக்கு இனிமையை தராது, அந்த நட்பையே நமக்கு பாழாக்கி தந்துவிடும். அதனால தான் நண்பனை பற்றி புறம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றார். பட்டாங்கு வேணி பணிந்து ஒழுகல் முன்னினிதே.
ஒவ்வொரு நாட்டினுடைய சட்ட திட்டங்களை அனுசரித்து வாழ வேண்டும், ஊருடன் ஒத்து வாழ வேண்டும் என்பதை.
பழக்கத்தை வாழ்க்கையில் கடைபிடித்தால் அது உனக்கு அதிகமான இனிமையை தரும். முட்டியில் பெரும்பொருள் ஆக்கிய கால் மற்ற அது தக்குழி ஈதல் இனிது. ஒரு பொருளை ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்திருப்ப, பணம் சேர்த்திருப்ப, அப்படிப்பட்ட அந்த கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த பணத்தை ஏழை எளியவர்களுக்கு, உதவி வேண்டுபவர்களுக்கு நீ கொடுத்து உதவினால் அதைவிட இனிமையானது எதுவும் இல்லை என்று சொல்லுகிறார் பூதம் சேந்தனார். இப்படி இனியவை 40 இனிய செயல்களை கூறுகிறது. இப்படி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன செயல்கள்லாம் இனிமையானது என்பதை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் அப்படி நாம் அதை கடைபிடித்தால் நமக்கு இனிமை என்றும் தவழ்ந்து கொண்டே இருக்கும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.